இது வந்து தமிழ் தமிழ் படிப்பீங்களா? நான் படிப்பேன். திருப்பி திருப்பி அந்த அளவுக்கு நம்ம தூக்கி தெரியும். எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கற்றுக்கிட்ட மாதிரி நானும் ஒரு சர்க்கிளில் பார்த்துருக்கேன். மனைவிக்கு மரியாதை.
Twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. One, stay hold. Ready? One, two, three, four, five, six, seven, eight, nine, one. Stay. Eight, down to you. Stay. Four. Okay, look up, look up. Stay. Ready? One, two, three, four.
Ah.
Today Media விலிருந்து நான் அருணா வாசுதேவன். இன்றைக்கி நம்ம தொகுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் நிகழ்ச்சியை முன்னிட்டு கோமதிஆண்டியப்பன் யோகா மையத்திலிருந்து யோகா பற்றின ஒரு ஒரு சின்ன ஒரு தொகுப்பு தான். ஓகே, இப்போ வந்து வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இப்போ இன் இன்னைக்கு வந்து காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து பரபரப்பான வாழ்க்கையை நோக்கி ஓடிட்டுருக்காங்க. யாரை கேட்டாலும் நேரமின்மை அப்படின்ற ஒரு இதில் சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் மக்களுக்கு வந்து உடல் சம்மந்தப்பட்ட ஒரு ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும். ஸோ அதில் வந்து யோகான்றது வந்து ஒரு பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணிகிட்ருக்கு. ஒரு யோகா ஆசிரியராக, ஒரு யோகா மையத்தை நடத்திட்டு இருக்கிறவங்களா யோகா வந்து மக்களுக்கு எவ்வளோ முக்கியம், ஏன் அதை வந்து அவசியமாக அவங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள் மேடம்.
ஓகே, வணக்கங்க. என்னோட நேம் வந்து கோமதி. நான் வந்து ஆசனா ஆண்டியப்பன் ஐயா அவங்க கிட்ட இருந்து யோகா கற்றுக்கிட்டேன். ஸோ கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த யோகா துறையிலேருந்து பல சர்வீஸ்களை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன்.
மேடம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து யோகா வந்து எந்த வயதினர் வந்து யோகா பண்ணலாம், எந்த நேரத்தில்? ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து நைட் ஷிஃப்ட்டு, டே ஷிஃப்ட்டுன்னு வந்து அவங்களோட நேரம் வந்து முறையான ஒரு இதில் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் வந்து எந்த மாதிரியான நேரம் வந்து யோகா பண்ணுறதுக்கு சரியான நேரமாக இருக்கும், எந்த வயதினர் எப்படிப்பட்ட யோகாவை பண்ணணும்?
பொதுவாகவே வந்து என்னென்னா யோகா வந்து நாலு வயசுல இருந்தே வந்து யோகாசனம் பயிற்சிகளை வந்து பழகலான்ற மாதிரி தான் நம்ம இப்போ பயிற்சி முறைகளை கொடுத்துட்ருக்கோம். ஸோ பொதுவாக வந்து இப்போ காலையில் ஏர்லி மார்னிங்கில் எழுந்திரிச்சு நீங்கள் குளித்து உங்களோட காலை கடன்களெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து யோகாவை பழகிறது தான் ஒரு முழுமையான பலனை கொடுக்கும். இப்போது நம்ம இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைலில் காலையில் வந்து இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்லாம் இருக்காங்க, சமைக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா இந்த காலையில் டைமுன்றது வந்து அவைலபிலிட்டி இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க ப்ளஸ் ஒர்க்கிங் பர்சன் அவங்க எல்லாருமே வந்து ஈவினிங்கில் பிஃபோர் டின்னருக்கு முன்னாடி நீங்கள் யோகா முறையை பயிற்சி பெற்றுக்கலாம் மேடம்.
ஓகே, நன்றி. உங்கள் பயிற்சி மையத்தில் வந்து யோகா பண்ணுறதுக்கும் ஒருத்தவங்க தனிப்பட்ட முறையில் வீட்டிலே இருந்து யோகா பண்ணுறதுக்குமான ஒரு வித்தியாசம் என்ன மேடம்? இப்போ ஏன்னா வந்து நீங்கள் ஒரு மையம் நீங்கள் நடத்துகிறீங்கன்னா இந்த மையத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன? ஏன்னா யோகா வந்து ஒரு சில பேர் வந்து நான் ஆன்லைனில் பார்க்குறேன், யூடியூப் பார்த்து பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு மையத்துக்கு வந்து ஒரு பயிற்றுனர்கிட்ட நேரடியாக கற்றுக்கிட்டு பண்ணுறதுக்கான அவசியம் என்ன அப்படின்றத சொல்லுங்கள் மேடம்.
பொதுவாகவே வந்து இப்போ யோகா வந்து பார்த்திங்கன்னா எல்லா வயசும் நாலு வயசுலேருந்தே நம்ம யோகா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து ஆன்லைன் செஷன்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு முயற் ஒரு முழுமையான பயிற்சியாக வந்து உங்களுக்கு இருக்காது. ஸோ நீங்கள் யோகா கிளாஸுக்கு வந்து ஒரு டீச்சரோட கைடன்ஸ் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணுறது என்ன கேட்டிங்கன்னா நான் வந்து நாட் அட்வைசபிள்னு சொல்கிறேன். ஸோ ஒரு டீச்சர் பக்கத்தில் இருக்கும்போது அவங்க வந்து உங்களை தொட்டு உங்களை புஷ் பண்ணி கொஞ்சம் யோகான்ற யோகா அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா உடம்பை வந்து வளைச்சு முறுக்கி திருக்கி ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். ஸோ ஒரு டீச்சரோட சப்போர்ட் இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் ஈஸியாக பழகலாம்.
நான் பிடிச்சிக்கிறேன்க்கா.
ஸோ இன்றைக்கி இன்றைக்கி இருக்கிற இந்த காலகட்டத்தில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த யோகா பயிற்சியை வந்து தினசரியும் டெய்லி பேசிஸில் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு அரை மணி நேரமாவது இந்த யோகா துறைக்காக ஒதுக்கி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா பேசிக்கலி வந்து என்னென்னா நாம் ஹெல்த்தையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கையில் வந்து சிறப்பாகவும் ஹாப்பியாக வந்து டெய்லி பேசிஸில் வந்து சர்வீஸ் சர்வீஸ் பண்ண முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நேரமின்மை அப்படின்றது வந்து மக்கள் பெரும்பாலான ஒரு குற்றச்சாட்டாக வச்சிட்ருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு முன்னாடி வச்சுட்டு இவங்க வந்து என்னென்னா தன்னுடைய உடல் நல ஆரோக்கியத்தை வந்து தவற விட்டுடுறாங்க. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் வந்து மக்கள் வந்து அவங்க உடலுக்கு வந்து நேரம் ஒதுக்கி ஒரு உடற்பயிற்சியாக யோகாவை பண்ணணும் அப்படின்னு எதற்காக பண்ணணும், இந்த காலத்தில் மக்கள் அதற்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு யோகா ஆசிரியராக ஒரு பயிற்றுனராக நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார்.
வணக்கம் மேடம். நான் யோ- கோமதிஆண்டியப்பன் யோகா சென்டர் மையத்தில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யோகா ஏன் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்னு சொல்லி வரும்போது எல்லாருமே ரன்னிங் லைஃப் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. அதனால் நம்ம இந்த யோகா பற்றி அவேர்னஸ் இல்லாமல் இருந்தது பல வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ கடந்த ஒரு பத்து வருஷமாக எல்லாருமே யோகா பற்றி அவேர்னஸ் கொண்டு வந்ததுனால நாங்கள் அதுக்கு முறையான பயிற்சி கொடுத்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு வரோம். இது ஏன் நம்ம கொண்டு வரோம்னா, அவங்களுடைய ஃபிசிக்கல் பாடி விட மென்டல் பாடி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால. ஏன்னா எல்லாருமே ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாகுது. முன்னாடி ஒரு பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபிசிக்கலாக நல்லா இருப்பாங்க, மென்டலாகவும் நல்லா இருப்பாங்க. ஆனால் இப்போ காலகட்டங்கள் ரன்னிங் லைஃப்பில் மென்டலாகவும் நல்லா இருக்க மாட்டாங்க, ஃபிசிக்கலாகவும் நல்லா இருக்க மாட்டாங்க. ஸோ யோகா பொறுத்த வரைக்கும் ஃபிசிக்கலாக ஆக்டிவிட்டி விட மென்டல் ஆக்டிவிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ அது இம்பார்ட்டன்ட் கொடுக்கும்போது நம்ம ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணுறோம், ஏஜ் ஃபேக்டர் கம்மியாகுது, ஸ்கின் டோன் மாறுது, இளமையை வாழ்றதுக்கு வழிவகுக்குது மேடம்.
நன்றி சார்.
Thank you.
So இந்த யோகா கிளாஸில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்றது வந்து இப்போ வீட்டில் இருக்கும்போது இந்த வேலை இருக்கும், அந்த வேலை இருக்கும். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா பழகிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். ஸோ டைம் இருக்காது, ஸோ நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து நமக்கு இருக்கும். ஸோ யோகா சென்டரில் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுனால மென்டலி வந்து நீங்கள் என்னென்னா எல்லாருக்குமே வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். லைக் வந்து எப்படின்னா, நீங்கள் ஸ்கூலுக்கு போயிருக்கும்போதும் காலேஜ் போயிருக்கும்போதும் நம்ம எந்த மாதிரி ஃபீல் பண்ணுமோ அந்த ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு யோகா கிளாஸில் இருக்கும்.
மேடம், இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து விழாக்கள் எல்லாம் தவிர்த்துட்டு வேலை அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்திட்டு இருக்கிற சூழ்நிலையில் உங்களுடைய யோகா யோகாக்கான நேரத்தில் இன்னைக்கு உங்களுடைய மாணவர்களுக்காக நீங்கள் வந்து ஒரு பொங்கல் விழாவை நடத்தியிருக்கீங்க. இந்த விழாவின் முக்கியத்துவத்தை பற்றி சொல்லுங்கள் மேடம்.
இன்றைக்கி வந்து எங்களோட யோகா மையத்தில் வந்து நாங்கள் அந்த பொங்கல் செலிப்ரேஷன் வந்து இன்றைக்கி காலையில் நடத்தியிருந்தோம். ஸோ இது வந்து என்னென்னா, யோகா வந்து நம்மளோட கலை தான். ஸோ பொங்கலும் வந்தும் நம்மளோட பாரம்பரிய ஒரு விழாலும் விழாவில் ஒன்று. ஸோ எங்களோட காலை மாணவர்களை வைத்து ஒரு யோகா பயிற்சியும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் ரொம்ப வந்து ஹாப்பியாகவும் ஃபீல் பண்ணியிருந்தாங்க. எல்லோரும் வந்து என்னென்னா ஊருக்கு போகிறோம், வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் எங்களோட யோகா சென்டரில் வந்து இந்த யோகா பொங்கல் செலிப்ரேஷன் வச்சுருந்ததுனால எல்லோரும் வந்து இன்றைக்கி ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ உங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். Thank you.
Thank you madam.
Good morning to everyone. காலை வணக்கம். என்னுடைய பெயர் வந்து doctor Mani Saravanan. I born and brought up from Vellore, native of Vellore, North Arcot district. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். சிஎம்சி வெள்ளூர்னு எல்லாருக்குமே தெரியும்.
நான் பிறந்து வளர்ந்ததும் சிறிய கிராமம், பொய் சத்தியமங்கலம் சொல்லிட்டு. I born and brought up there and then I studied in high school in Vellore, migrate to Chennai, and then I migrate to U S and Southern California. என்னோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, I did my B S c Yoga Naturopathy, P G diploma, M S c Yoga Naturopathy and P H D in Yoga Science. Then I was there in ten years in Southern California, Orange County, யூஎஸில் ஒரு டென் இயர்ஸ் இருந்தேன். இதே எனக்கு ஒரு பாஸ்போர்ட் கொடுத்தாங்க, வாங்கி பேக்கெட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். Maintaining a dual citizenship. இது இல்லாமல் I go through different different grand masters training. Start with Maharishi Mahesh Yogi, Vethathiri Maharishi, Art of Living Ravishankarji, Isha Yoga. என்ன தான் சொல்லித்தராங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது everyone they go through the own commercial way of teaching. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், Vethathiri Maharishi also, which includes Nithyananda. So basically I been travel around the world. I am teaching in yoga and meditation. My speciality is teaching in yoga as well as naturopathy. இயற்கை உணவு, இயற்கை வாழ்வு, அதை மாதிரி நம்ம அந்த பாரம்பரியத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டோம். ப்ராப்ளி நம்ம அந்த காலத்தில் வந்து ஒரு, I don't know, I'm sixty two, whereas I got two daughters, got married, one in uh, settled in Australia, Sydney, and other one is Doha, Qatar. Twenty seven and thirty one, ரெண்டு பேருக்கும் marriage, everything in the normal delivery. I personally recommend to our people, எங்கே போனாலும் நேச்சுரலாக இருங்க, நம்ம பாரம்பரியத்தை மறக்காதீங்க. நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை புரட்டாசி மாதம்னா கோவிந்தா போடுவோம், அந்த போய் பிச்சை எடுப்போம் வீடு வீடாக போயிட்டு. அது வந்து to understand our culture, to respect our culture, respect our God. See, we are not talk about the religious or anything here. The state of the heart, nothing but how we are develop ourselves, like family value, மாமா, அத்தை, அங்கிள், இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பில் எவ்ரி சம்மர் வெக்கேஷன் பார்த்தீங்கன்னா we get together ஒரு டுவெண்ட்டி பீப்புள்ஸ், தேர்ட்டி பீப்புள். அந்த டச்சே விட்டு போச்சு. இப்போ அப் டு நைன்ட்டி கிட்ஸ் வரையும் ரோட்டில் விளையாடி இருந்தாங்க. இப்போ டூ கே கிட்ஸ் எல்லாம் வந்து they playing with that cellphone. அதை வந்து கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு மாற்றணும் அப்படின்றது வந்து முன்னேறு மாதிரி பின்னேறுன்னு சொல்லுவோம். Whenever I start with the yoga, start with மாதா, பிதா, குரு, தெய்வம். உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து பர்த்டே பார்ட்டி வந்தால் அப்பா அம்மா காலைல ஆசீர்வாதம் வாங்க சொல்லுங்கள். You respect first mother. Mother is a bonding. See, உயிரை கொடுக்குறாங்க தந்தை, உடலை கொடுக்குறாங்க தாய். இது இரண்டும் சேர்ந்தது தான் உயிர்மெய்ன்னு சொல்கிறது. தாய் இல்லாமல் தந்தை இல்லை, தந்தை இல்லாமல் இது இல்லை. இதை எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணலாம்? See, when I brought up like a two daughters, it's not so easy. பெண் குழந்தைங்களை வந்து வேகமாக வளர்ந்துருவாங்க.
மேல் கிட்ஸ் வந்து they do slowly, we must guide them. அந்த ஈகோ வர எடுத்துகிட்டு வரக்கூடாது. அந்த மன்னிக்கிற தன்மை, மறக்கிற தன்மை, செயல்படுற தன்மை, இது எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு வரணும். See, we are talking about meditation. Meditation பார்க்கும்போது எனக்கு meditation is nothing but to understand yourself, washed out, uh, nothing to see. Like what we call, like uh, you focus your own breath. You walk with the meditation, with the awareness. What we are talking about, nothing but விழிப்பு நிலை, கனவு நிலை, ஆழ்ந்த உறக்க நிலை. இது மூணும் சேர்ந்து தான் தியான நிலை. இங்கே யாராருக்கு இங்கே தியானம் பண்ண தெரியும்? கை தூக்கும் காட்டும். என்ன தியானம் பண்ணுறீங்கம்மா? Fantastic. Vasi yoga is amazing. So I try and you know, I go get and train every seconds of my life. I always learn from each other. You must empty your cup while you are listening, while attending any program. The state of the heart, don't show your ego. Ego is nothing but edge it God out. அகங்காரம் கணவன் மனைவிக்குள்ளே வரக்கூடாது, விட்டுக்கூடாது. நான் usually I just use the three letters U S A, understanding, sacrifice, adjustment. புரிந்து கொள்ளுதல், சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல். இது கணவன் மனைவிக்குள்ளே, அப்பா அம்மாக்குள்ளே, தொழிலில், வேலையில், இதெல்லாம் இருந்துனாக்கா எங்கேயுமே நீங்கள் வளரணுன்னாக்கா முதல் முதல்ல வந்து அந்த முன்கோபத்தை வெளியே விட்டுருங்க. ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் சண்டை போடாதீங்க. Try to be personal hygiene. அப்பாங்க வந்து பிள்ளைங்களுக்கு வந்து ஆண் பிள்ளைங்களுக்கு கைட் பண்ணலாம். அம்மாங்கள் வந்து பெண் பிள்ளைங்களுக்கு நீங்கள் இப்படி இருக்கணும், பர்சனல் ஹைஜீனாக இருக்கணும், எப்படி குட் டச் பேட் டச் அந்த மாதிரி சொல்லி தரணும். இதெல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணலாம். So it's basically our foundation should be is a family. இதை எப்படி நம்ம இதை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இழந்துக்கிட்டே வரோம். அதை கொஞ்சம் எல்லாருமே திங்க் பண்ணி, forget about two K kids or twenty one kids, all these things. இவங்க எல்லாருக்கும் நம்ம கைடு வந்து we are a example of our lifestyle. So இது திருப்பி திருப்பி சொல்லணுன்னாக்க we must practice some self discipline. அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னாக்கா we basically tune your body, asanas, breathing exercise. Meditation makes a lot of difference. Physically நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், மென்டலாக ஸ்ட்ராங்காக இல்லைன்னா we lose everything. That's why we always say in a yoga, sound body makes sound mind, sound mind makes sound body. It's a communion, body and mind. நம்ம உடல் என்ன ஒன்றா செய்யணும்னு ஆசைப்படும், மைண்டு அதே மாதிரி இருக்கணும். மூளை ஏதோ ஒன்று திடீர்னு செய்யுங்கன்னு சொல்லுவோம், ஆனால் மைண்ட் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். அது ஆழ் மனசு சொல்கிற மாதிரி டெசிஷன் எடுங்க. உங்களுடைய கடவுள், உண்மையான கடவுள் யாருன்னா உங்கள் ஆழ் மனசு தான்.
அது நிறைய பேர் அதை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. நீங்கள் கோயிலுக்கு போகலாம், எங்கே ஒன்றா போகலாம், சர்ச்சுக்கு போகலாம், மாஸ்க்கு போகலாம், நீங்கள் ஒன்றுமே வேணாம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணிங்கனாவே உங்கள் வாழ்க்கையின் குறிக்கோள்கள், attainment of your goals, everything will be achieved. We always recommend twenty one days to forty eight days, ஒரு மண்டலம் சொல்லுவோம். அதை ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா you become addict on it. Practice makes a man perfect. The scenario is very nothing but simple. The more you practice, better you are. The more you practice asanas, your internal organs become more stronger by stronger. வலிமையான உடல் இருந்தால் வலிமையான மனசு இருக்கும், வலிமையான மனசு இருந்தால் வலிமையான உடல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஃபவுண்டேஷன் டிசிப்ளின். ஒழுக்கம் விழுப்பும் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இது எல்லாமே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்? நமக்குள்ளேருந்து ஸ்டார்ட் ஆகும். We must be example for our life. மற்றவங்களை பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விரல் தான் மற்றவங்களை காமிக்குது, மிச்சம் பாருங்க நாலு விரல் நம்ம நோக்கி இருக்குது. நம்மளை பர்ஃபெக்ஷன் பண்ண நம்ம அடுத்து வர ஜென்ரேஷனை பர்ஃபெக்ஷன் பண்ணலாம், சமுதாயத்தை திருத்தலாம். We must be example of our life. Once again, thank you very much. I don't take more time. Really appreciate. So the இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தாரு mister Muthu. I should say thank you for it. நான் வந்து இப்போ இங்கே லோக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா police department, I T companies, banking செக்டர்ஸ்க்கெல்லாம் நான் ட்ரைனிங் கொடுக்குறேன். And I do teach in Tantra Yoga also. So counseling with the marriage couples. தந்திர வாழ்க்கை முறையில் எப்படி நம்ம லைஃப் லீட் பண்ணலாம் அப்படின்றது. The more understanding, again and again U S A, அதை மாத்திரம் ஞாபகம் வச்சுங்க. So no matter how build, I mean, whatever the education, whatever the money you have, it's nothing. Nowadays people they say, sir எது இருந்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லை. அந்த நிம்மதி எங்கே போச்சுன்னே தெரியல. நிம்மதி உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் ஓடி போய் தேடாதீங்க. Focus yourself, visualize yourself again and again. Your ஆழ் மனசு தான் உங்கள் கடவுள். அந்த கடவுள்கிட்ட வேண்டுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. Prayer is nothing but meditation. நீங்கள் கோயிலுக்கு தான் போய் ப்ரேயர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் உட்காந்து நீங்கள் சாண்டிங் பண்ணலாம், ப்ரேயர் பண்ணலாம். நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அது மாதிரி தான் உங்களுடைய ஜூனியர்ஸ், உங்களுடைய குழந்தைங்க அப்படியே வளருவாங்க. ஸோ அந்த பாரம்பரியம், கலாச்சாரம், இன்றைக்கி எல்லோரும் இந்த பொங்கல் ஹாலிடேஸ் பண்ணுறோம்னா ஒரு சமத்துவமாக பண்ணுறோம். நான் ஸ்கூல்ஸ், காலேஜஸ்க்கெல்லாம் போகிறேன். எல்லோரும் அது மாதிரி எல்லாருமே just celebrate our festival. It's like உழவர் திருநாள்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் we just manage ourselves. We must, I mean, practice our culture. It's not a question of Indian. அந்த ஒரு உணர்வு இருக்கணும், ஒரு ஒத்துமை இருக்கணும். எல்லாரையும் ஈக்குவலாக you should follow your fellow human being with equal soul. ஆத்மா, அதாவது நம்ம மைண்ட், பாடி, ஆத்மானு M B A. So you should physical body is nothing but, யாருக்கா தெரியுங்களா இந்த இந்த பூதகரமான உடல் எதனால் ஆனது? ஏதாச்சும் ஷேர் பண்ண முடியுமா?
What else? What else? Speak out. Very good. பஞ்சபூதங்களால் ஆனது. அணுக்கள் is okay. And again நம்ம எங்கேருந்து வரோன்னே தெரியாது. உடல் மண்ணுக்கு உயிர் விண்ணுக்கு அப்படின்னாங்க பட்டினத்தார் பாட்டுனாங்க. காயமே பொய்யடா காற்றடித்த பையடா அப்படின்னு சொல்கிறார் பட்டினத்தார். திருப்பி திருப்பி சொல்லும் போது நீங்கள் எந்த அளவுக்கு கடைசி வரையும் நம்ம சாகிற வரையும் நம்ம கூட வரப்போகுது கணவனோ மனைவியோ டாட்டர்ஸோ சன்ஸோ கிடையாது, நம்ம உடம்பு தான். That is my humble request. Please kindly take care your physical health. உங்கள் உடம்பு தான். அந்த உடம்பு இருந்தால் தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம். Now I been notice thirty years, forty years, fifty years they increase our Indians longevity. அந்த வாழ்வியலில் அந்த வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்து கொஞ்சம் அதிக நாள் உயிர் வாழக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி டெவலப் பண்ணிட்டாங்க எல்லாருமே. அதை இன்னும் கொஞ்சம் கைட் பண்ணலாம். ஆனால் but again hundreds of new disease forming up. இப்போது சொல்லக்கூடிய ஒரு இன்னும் ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா அந்த கேன்சர்ன்ற டிசீஸ் வந்து எல்லா இடத்துலையும் வருது. அதை வந்து நம்ம பாரம்பரிய உணவுகளை உங்கள் குழந்தைங்களுக்கு க்ரியேட் பண்ணுங்கள். சிறுதானியங்கள், கருப்பு கவுனி அரிசி, வரகு அரிசி, குதிரைவாலி, மூங்கில் அரிசி. இப்போ I always recommend go for a natural delivery. Don't get imitated, get because you are you are having an insurance, people they go for a C section, cesarean, and I don't personally recommend. Cesarean பண்ணிட்டு நிறைய பேர் எங்கிட்ட வந்து they counselling five to five to ten years அவங்க they've a lot of pain, back pain, unable to get out of the pain. என்னதான் யோகா பண்ணாலும் போக மாட்டேன் சார், என்ன சார் செய்யணும்? அதுக்காக நாங்கள் என்ன சொல்றேன், by practice makes a man perfect. Again உணவு முறை, வாழ்க்கை முறை, நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சி one of the the best one. Yoga is a best one. தியானம் is the best one. Much for your time. Have a great day. Thank you. உங்கள் பெட்ரூம்லேயும் நடங்க.
ம், என்ன செய்யறது?
நாலு விதமான வாக்கிங். இது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். சூர்யா அது மாதிரி ஒரு படத்தில் நடிப்பார்.
இதில் இங்கே ப்ரெஷர் கிடச்சிருது அந்த பாயிண்ட்.
இது எதுக்கு இது மாதிரி வாக் பண்ண சொல்லுங்க பார்க்கலாம்.
Ten about ten, ten about ten. அடி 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 அருணா அடி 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 அடி. Right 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 light slightly right slightly right. ஆ அடி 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 அடி. ஐயோ.
ஆ அடி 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 அடிமா. ஆ ரெடி ரெடி.
நீங்க என்ன இவ்வளவு டைட் பண்ணிட்டீங்களே?
போச்சு போச்சு போச்சு.
அப்படி எப்படி?
இல்லப்பா, ஸ்டூல் தான்ப்பா வைக்கணும். சேர் வச்சா கணக்கு. ஆமா, ஸ்டூல் தான் வைக்கணும். ஸ்டூல் தான் வைக்கணும். ஆமா, ஸ்டூல் தான் வைக்கணும்.